சைவமா வைணவமான்னு எதுக்கு கேட்கிறாரு பாருங்க. இவரு பேசக்கூட முடியுமா? தனிப்பட்ட ரீதியில கூட இந்த மாதிரி செய்திகளை நண்பர்கள்கிட்ட பேசுறதுக்கு நீங்க இயல்பாவே எல்லாரும் கூச்சப்படுவாங்க தான். அப்படி இருக்கையில இவர் ஒரு பொது மேடையிலேயே பேசுறாரு. யாரு? அதுவும் ஒரு அமைச்சர், திமுகவின் துணை பொதுச் செயலாளர். இப்படி தமிழ்நாட்டின் முக்கிய துறையில ஒரு அமைச்சர். இன்னைக்கு வனத்துறை, முன்னாடி வந்து தொடர்ச்சியாக உயர்கல்வித்துறைனா அது பொன்முடித்துறை அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து தொடர்ச்சியா திமுக எப்பெல்லாம் ஆட்சியில இருந்துச்சோ அப்பெல்லாம் அமைச்சரா இருந்திருக்கிறார். அப்படி இருந்த பொன்முடி உயர்கல்வித்துறை, அப்ப எவ்வளவு முதிர்ச்சியோட இவர் நடந்துக்கணும். ஆனா எப்படி நடந்துகிட்டாரு, எப்படி பேசியிருக்காரு பாருங்க. இவரெல்லாம் ஒரு அமைச்சர், தமிழ்நாட்டின் அமைச்சரவை எவ்வளவு கேடு கெட்டு இருக்குன்றது இது ஒரு முக்கியமான சான்றா இருக்கு. இதுல என்னன்னா, இந்த பேச்சு சட்டத்தின்படியே குற்றத்துக்குரியது, இதுக்கு வந்து தண்டனைக்குரியது. என்னன்னா, பிஎன்எஸ் சட்டம் அண்மையில நடைமுறை கொண்டு வந்திருக்காங்களே, அதுல சாப்டர் பதினாறின் படி செக்ஷன் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டின் படி இது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அப்ப இவர் மேல உண்மையிலே வழக்கு தொடர்ந்துருக்கணும். வழ- யாராவது ஒருத்தர் புகார் கொடுத்து வழக்கு தொடர்ந்து இந்நேரம் அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கணும். ஆனா அது எதுவும் நடக்கல.